இனிய மாலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். நான் உங்கள் தங்கராஜ், கைத்தறி நெசவு கலைஞன், திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் முத்துக்கவுண்டன்பாளையம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். என்னுடைய YouTube channel Gold King channel பேர். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். முதல் நண்பர் வந்துக்கிறீங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்க, யார் பார்க்குறீங்க? வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் தங்கராஜ், கைத்தறி நெசவு கலைஞன், திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் முத்துக்கவுண்டன்பாளையம். வாங்க பேசலாம். கமெண்ட் சொல்லுங்கள். சேனல் வச்சுக்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்களையெல்லாம் மற்றொரு லைவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள். ஏழு பேர் பதினாறு பேர் பார்க்குறீங்க. அப்படியே லைக் பண்ணுங்க பார்க்கலாம். நண்பர்களே, உறவுகளே, தோழர்களே, தோழிகளே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சொல்வது நான் உங்கள் தங்கராஜ், கைத்தறி நெசவு கலைஞன், திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் முத்துக்கவுண்டன்பாளையம். மற்றொரு லைவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க பேசலாம். பதினஞ்சு பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். முதல் நேயர் லைக் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப நன்றி. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சொல்வது நான் உங்கள் தங்கராஜ், கைத்தறி நெசவு கலைஞன். கமெண்ட் நீங்கள் யார் யார் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள் நண்பர்களே, உறவுகளே. ரெண்டாவது லைக் பண்ணிக்கிறீங்க, அவர்களுக்கு நண்ப நண்பருக்கு வணக்கம். வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த யார் யார் எங்கேருந்து பார்க்குறீங்க, என்னென்னு செய்கிறீங்கன்னு தெரியும். கமெண்டில் சொன்னால் தான் நான் படித்து காட்டி சொல்ல முடியும், எங்கேருந்து பார்க்குறீங்க, என்ன செய்கிறீங்க. வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். முதல் நேயர் கமெண்ட் பண்ணுங்கள். யார் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். இது வரைக்கும் கமெண்ட் வரலை.
வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, எந்த மாவட்டத்துலேருந்து பார்க்குறீங்க, என்ன தொழில் செய்கிறீங்க, நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க சொல்லுங்கள். நான் கைத்தறி நெசவு செய்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனல் பேர் gold king. Thangaraj M G Palayam இருந்தது. இந்த வாரத்தில் GOLD KING என்று சேனல் பெயர் மாற்றப்பட்டுள்ளது. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை எங்களுக்கு மேலான ஆதரவை கொடுங்கள். லைவில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம். லைவ் புறாக்களாக இணைந்திருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் படித்து காட்டி சொல்ல முடியும். எங்கேருந்து பார்க்குறீங்க, என்ன பண்ணுறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க. ரெண்டு பேர் லைக் பண்ணிக்கிறாங்க, அஞ்சு பேர் பார்க்குறாங்க. லைக் பண்ணாமல் இருந்தால் லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆனந்த் ஆர் தலைவா, உங்களுக்கு பொண்ணு எந்த மாதிரி வேணும்? எனக்கு பொண்ணுலாம் வேண்டாம் தலைவா. எங்கேருந்து பேசுகிறீங்க ஆனந்த்? ஆனந்த் தலைவா, உங்களுக்கு பொண்ணு எந்த மாதிரி வேணும்? எனக்கு பொண்ணுலாம் வேண்டாம் தம்பி நண்பரே. எந்த ஊர் சொல்லுங்கள் ஆனந்த். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். மாலை நேரத்தை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் பேர் GOLD KING. நாலாயிரத்தி நூற்றி நாற்பது சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறேன். மேலும் உங்கள் மேலான ஆதரவை தேடுகிறேன், வரவேற்கிறேன்.
லைவில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம். வாங்க பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ணா எப்படி இருக்கீங்க? வணக்கம். சாப்பிட்டீங்களா? கோமதி அபிஷியல் ரொம்ப நல்லா இருக்கணுமா. நீ நல்லா இருக்கிறியாம்மா கோமதி? சாப்பிட்டாச்சு. ரொம்ப நன்றி லைக் பண்ணதுக்கு. கோமதி சகோதரி அவர்களுக்கு வணக்கம், மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா சகோதரி? ஓகேம்மா, ஓகேம்மா, நல்லா இருக்கும். சேனலில் எப்படிம்மா போயிட்டுருக்கு சகோதரி? லைக் பண்ண அனைவருக்கும் வணக்கம், நன்றி. கோமதி சகோதரி எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? சேனலில் எப்படி போயிட்டுருக்கு? என்னோடய சேனல் நல்லா தான் போகுது. நாலாயிரத்தி நூற்றி நாற்பது சப்ஸ்கிரைபர். நான் நல்லா இருக்கிறேன்னா. ஓகேம்மா, ஓகேம்மா. வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். லைக் டன் அண்ணா. ஓகேம்மா, ஓகே. அண்ணா எப்படி இருக்கிறீங்க? வணக்கம். சாப்பிட்டீங்களான்னு கேட்டுக்கிறாங்க கோமதி சகோதரி. சாப்பிட்டாச்சு, தோசை சாப்பிட்டேன். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம்.
கோமதி அபிஷியல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய channel gold king Thangaraj M G பாளையம்னு இருந்தது, இந்த வாரத்தில் பேர் மாற்றிருக்கேன். Gold king. Subscribe பண்ணாதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் பட்டன் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்திக்கங்க. கோமதி சகோதரி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஆறு பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க, லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். கோமதி சகோதரி லைனில் இருக்கிறீங்களா? லைவில் வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம் சொல்வது நான் உங்கள் தங்கராஜ், கைத்தறி நெசவு கலைஞன், முத்துக்கவுண்டன்பாளையம், தாராபுரம் வட்டம், திருப்பூர் மாவட்டம். கமெண்ட் சொல்லுங்கள், யார் யார் எங்கேருந்து பார்க்குறீங்க? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்திக்கிங்க. அப்போ தான் நம்ம போட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். மாலை நேரத்தை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கோமதி சகோதரி லைனில் இருக்கிறீங்களா? லைவில் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் படித்து காட்ட முடியும். எங்கேருந்து பார்க்குறீங்க, எங் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, என்ன தொழில் செய்கிறீங்க, கமெண்டில் சொல்லுங்கள். சொல்லுங்கள் சொல்லுங்கள் நண்பர்களே, வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம்.
பேசல் லைக் பண்ணாதீங்க, லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனல் பேர் GOLD KING Thangaraj MG பாளையமிருந்து gold king பெயர் மாற்றிக்கிறேன். லைக் பண்ண அனைவருக்கும் நன்றி. கோமதி சகோதரி லைனில் இருக்கிறீங்களா? வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் தங்கராஜ், கைத்தறி நெசவு கலைஞன், கோரா புடவை நெய்கிற டை அண்ட் டை ரகம். கோமதி சகோதரி லைவில் இருக்கிறீங்களா? போயிட்டீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். கோமதி சகோதரி. வாங்க பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள், லைவ் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். சந்திப்பது நான் உங்கள் தங்கராஜ். கோமதி சகோதரி கேட்டுக்கிறாங்க, அண்ணா எப்படி இருக்கிறீங்க? வணக்கம், சாப்பிட்டீங்களா? கமெண்ட் சொல்லிட்டு போயிட்டீங்க. சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப நன்றி. நான் நல்லா இருக்கிறேன் அண்ணா, ரொம்ப நன்றி. நன்றிம்மா.
உங்கள் சேனலில் எப்படி போயிட்டுருக்கு? கோமதி அஃபீஷியல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். எனக்கு தூக்கம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். தூக்கம் வருது. கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் நான் படித்து சொல்ல முடியும். பார்க்குறீங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, ஓகே. இனிய மாலை வணக்கம். இரவு சந்திப்போம் லைவில், மற்றொரு லைவில் சந்திப்போம். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் படித்து சொல்லுவேன். ஒருத்தருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்புறம் நான் வாங்க, ஆறு பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் பார்க்குறீங்க லைக் பண்ணுங்கள். ஓகே, கமெண்டில் யாரும் வரல. மீண்டும் அடுத்த லைவில் இணைகிறேன். நன்றி, வணக்கம். Okay, done.